வணக்கம். தற்போதைய வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வாயிலாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான ஒரு செய்தியாக நம்ம இந்த வானிலையை சொல்ல போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வரை பெய்த மழையானது இன்று முதல் மழையானது படிப்படியாக குறைந்துள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா மழை இருக்காது. ஏன்னு கேட்டால் இது மழை ரொம்ப தெற்கு நோக்கி நகர்ந்து செல்வதன் காரணமாக ம மழையானது இலங்கை நோக்கி தான் நகரப்போகிறது. தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு இல்லை. இதன் காரணமாக விவசாயிகள் விவசாய பணிகளை ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து நடத்தலாம். பத்தாம் அதாவது ஒன்பதாம் தேதி வாக்கில் பத்தாம் தேதி முதல் ஒரு மழையானது பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிஸ்டம் வந்து தற்போது வரை ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு மழை வாய்ப்பு மிக குறைவு. இதன் காரணமாக விவசாயிகள் தங்களது உரமிடுதல் அறுவடை பணிகளை செய்யலாம். மேலும் இந்த பத்து நாட்களில் பார்த்தீங்கன்னா மா அதாவது தமிழகத்தில் பனிப்பொழிவும் வெயிலும் தாக்கமானது அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவு மாலை அதாவது இரவு அதிகாலையில் பனிப்பொழிவும் மதியம் மற்றும் மாலை நேரங்களில் வெயிலும் காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சிஸ்டமானது ஒன்பதாம் தேதி பிறகுதான் வரப்போகிறது. இந்த இடைவெளியில் பயன்படுத்தி விவசாயிகள் தங்களது அறுவடை பணிகளை தொடர்ந்து நடத்தலாம். அடுத்தடுத்த நாட்களில் வேறு எதுவும் மாற்றங்கள் நடக்கிறதா என்பதை அதையும் பார்த்து நம்ம வானிலை அறிக்கை சொல்ல போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மழை வாய்ப்பு வந்து ஒரு பத்து நாட்களுக்கு மழை வாய்ப்பு இல்லை. தங்களது பணிகளை அறுவடை பணிகளை விவசாயிகள் தொடர்ந்து நடத்தலாம். வேறு வேறு எதுவும் இடையூறுகள் நடந்தால் மட்டும் ஒரு வீடியோவாக போடுவோம். மற்ற நேரங்களில் பல்வேறு செய்திகளை ஒளிபரப்ப நம்ம சொல்லியிருந்த முன்னாடியிருந்தே மழை இல்லாத காலங்களில் வெவ்வேறு வானிலை அறிக்கை தெரிவிப்போம் என்று அது வந்து நாளை நாளை மறுதினம் முதல் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிஸ்டமானது மேற்கு நோக்கி அதாவது மேற்கு நோக்கி தான் நகரப்போகுது, மாலத்தீவு நோக்கி. இது ரொம்ப தெற்கு நோக்கி சென்றதன் காரணமாக தான் மழை வாய்ப்பு இல்லை. ஒரு இலங்கைக்கு சற்று அதாவது குமரிக்கடல் நோக்கி நகர்ந்திருந்தால் ஒரு நல்ல மழை பெற்றிருக்கும். இது மாலத்தீவு நோக்கி நகர்ந்ததன் காரணமாக மழை வாய்ப்பு இல்லை. எனவே இருக்கட்டும். அடுத்தடுத்து விவசாயிகளுக்கு தங்களது அறுவடை பணிகளை செய்ய இடையூறு இருக்கும் இந்த மழை இல்லாத காலத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை அது நெருக்கி அதாவது அனைத்து விவசாயிகளுமே நெருக்கி வயல்வெளியில் அறுவடை பணிகள் தொடங்கியிருப்பார்கள். தற்போது இனிமேல் மழை வராது என்பதால் தங்களது அறுவடை பணிகளை தொடர்ந்து நடத்தலாம். பனிப்பொழிவு மட்டும் அதிகாலை இருக்கும். மற்ற நேரங்களில் பனிப்பொழிவு இல்லாத நேரங்களில் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு மேல் அறுவடை பணி அறுவடை பணிகளை தொடர்ந்து நடத்தலாம். வேறு எதுவும் இடையூறுகள் வராது. சாலை மாலை இரவு நேரங்களில் மட்டும் அதாவது மாலை வரைக்கும் வெயில் இருக்கும். மற்ற இரவு நள்ளிரவு அதிகாலை வரை பனிப்பொழிவு தொடர்ந்து காணப்படும். வேறு எதுவும் மழை வாய்ப்பு இல்லை.
அதை சொல்ல தான் ஒரு வீடியோவை போட்டேன். ஏன்னா மழை வாய்ப்பு இருந்திருந்தால் காலையில் ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம். காலை அறிக்கை போடலை. ஏன்னா மழை வாய்ப்பு குறைவாக இருப்பதன் காரணமாக வானிலை அறிக்கையில் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வேறு வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டால் வானிலை அறிக்கையில் போடுவோம். மற்ற நேரங்களில் வேறு செய்திகளை ஒளிபரப்போம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் தகவல் வந்து இருந்தால் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.